Welcome to Annai Maria marketing. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. டிவி பற்றி டிவிக்காக நிறைய பார்த்துட்டே இருப்பீங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிஜே ஸ்பீக்கருக்காண்டி இந்த வீடியோ போட்டிருக்கேன். நம்மகிட்ட நிறைய models of D D J speakers இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு டிஜே ஸ்பீக்கர்ஸு. இது வந்து வித் செவன் ஆம்ஸ் பேட்டரியோடு இருக்கும். நீங்கள் வந்து மினிமம் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் இருக்கும். மூணு மணி நேரம் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பேக்கேஜ் இருக்கும். டிசியில் ஒர்க் பண்ணும். இது அதே மாதிரி தான். இது வந்து ரெண்டு எட்டு இன்ச்சு சப் ஊஃபரோடு இருக்கும். இது வந்து ஒரு அருமையான டிஜே மாடல். ஏன்னா எயிட்டி வாட்ஸ் அவுட்புட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆம்ஸ் பேட்டரி இருக்கும். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் உங்களுக்கு லைஃப் இருக்கும். இது வந்து உடன் type fifteen inches speaker. இது fifteen inches speaker D J model. இது ரெண்டு பத்து இன்ச்சு ஒரு அருமையான மாடலு. நீங்கள் வாங்க தலைவரே. பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு பத்து இன்ச்சு. இதோட டாப் வியூ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப ஒரு அருமையான மாடலு, சூப்பராக இருக்கும்.
இதில் என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குது?
எல்லா கண்ட்ரோலுமே இருக்கும் இதில். இது வந்து இப்போ பேட்டரியில் உங்களுக்கு ஏசி கொடுக்கல, எல்லாமே டீசல் தான் உங்களுக்கு உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து வேல்யூமு உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக இருக்கும். பேஸு, ட்ரிபிள், ஈக்குவல ஈக்குவலைசரு, மைக்குக்கு தனியாக கண்ட்ரோலு, ரெண்டு மைக்கு வந்துடும். எல்லாமே இது சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா மூணு பத்து இன்ச்சு ஒரு அருமையான மாடலு. இது அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு ட்ராலி மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் இன்ச்சஸ்ஸு, ரொம்ப ஒரு ஹேண்டியாக ஒரு அருமையான மாடல். இது சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது வந்து ரெண்டு பத்து இன்ச்சு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக்கோட வரும். ரொம்ப ஒரு அருமையான மாடல்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் சீசனில் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு நீங்கள் ப்ராக்டிஸுக்காண்டி நீங்கள் வந்து ஒரு கரோக்கி மைக்குக்காண்டி யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கிக்கலாம். உங்கள் பாட்டிக்கிட்ட நீங்கள் எங்கேயா கொண்டு போகிறீங்க, ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் எங்கேயா போகிறீங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா போகிறீங்க, அங்கே நீங்கள் கொண்டு போய் நல்ல ஒரு என்ஜாயபுளாக இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரேட்டு கம்மி தான். கொஞ்சம் ரேட்டு வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்கள் வெளியே ஷோரூம் போனீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா வரும். கண்டிப்பாக நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் கம்மி வாங்க முடியாது. ஒரு பதினஞ்சு இன்ச்சு ஸ்பீக்கரு, ஒரு எல்லா ப்ரொஃபஷனல் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மைக் செட்டு மாதிரி உள்ள எல்லாமே இருக்கும். ஏன்னா இது ஒரு ட்ராலி. இது வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் வரும். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா வெறும் பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதாயிரம் ரூபா தான். ஒரு பதினஞ்சு உள்ளது வெறும் நைன் தௌசண்ட் ருபீஸ் தான். இந்த ரேட்டுக்கு நீங்கள் உங்களால் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஒரு அருமையான ப்ராடக்ட்டு உங்களுக்கு விலை கம்மியாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாடலை நீங்கள் செலக்ட் பண்ணி அள்ளிட்டு போகலாம். ஓகேங்களா? Thank you thank you thank you. நம்ம கடை எங்கே இருக்குங்கன்னா மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து just opposite road, town hall road. Town hall road towards left திரும்பினீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு போகிற பாதை. அதுலேருந்து போகும்போது சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடியே காக்காத்தோப்பு ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும். அதில் சென்டரில் இருக்குங்க பத்தாவது கடை அன்னை மரியா மார்க்கெட்டிங். நீங்கள் யார்ட்டையும் கேட்டால் சொல்லுவாங்க. சென்னை சில்க்ஸ் போக தேவையில்லை. டோர்ஸ் சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடியே ரைட் சைடில் காக்காத்தோப்பு ஸ்ட்ரீட்டில் அன்னை மரியா மார்க்கெட்டிங்.